ராமர் வந்து அனுமானுக்கு என்ன பிரதி உபகாரம் பண்ண போறாருன்னு ஃபீல் பண்ணாருன்னுட்டு அந்த பாயிண்ட் ரொம்ப நல்லா இருந்தது குருஜி. நம்மளுக்கு யாருன்னா கஷ்டத்துல உதவும் போது திருப்பி அவங்களுக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாதுன்ற எண்ணம் நம்மளுக்கு வேணும்ன்றது நல்லாவே புரிஞ்சுது. இன்னும் இன்- ஏன்னா அவங்களுக்கு அந்த நிலைமை வந்து நம்ம திருப்பி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவங்களும் நல்லா இருக்கட்டும்ன்ற எண்ணம் அதுல இருந்து கிடைச்சிருக்கு. இன்னொன்னு குருஜி, நீங்க சொன்னீங்க ருத்ரர்களும் நம்மள மாதிரி ஒரு ஜீவாத்மான்னு சொன்னீங்க. ஆஹ் சிவன் வந்து அஹ் வேற லெவல் அப்படி சொன்னீங்க. அது வந்து ஆஹ் பாசுரங்கள்ல வந்து நான் நான்முகனை படைத்தார், பிரம்மனை படைத்தார், சிவருத்ரனை படைத்தார்னு வருது ஆழ்வார்கள் பாசுரத்துல. அப்படி பெருமாள் வந்து நான்முகனையும் இவரையும் படைக்கும் பொழுது அவ- அதுதான் அவங்களோட லாஸ்ட் பிறவியா, இல்ல அவங்க மறுபடியும் அவர் படைப்பாரா? அவரே வந்து சங்கர்ஷன் அனிருத்ரன் அது நாளா பிரிச்சுக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்ப அது அந்த சிவனும் அஹ் பிரம்மாவும் இதுதான் அவங்களுக்கு லாஸ்ட் பர்த்தா, இல்ல மறுபடியும் அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஹையர் போஸ்ட்ல வருவாங்க? இப்ப நம்மளா லோ லெவல்ல இருக்கோம், அவங்க ரொம்ப ரொம்ப ஹை லெவல்ல இருக்காங்க. சோ அந்த போஸ்டிங் அவங்க மறுபடியும் வருமா, இல்ல அவங்க வைகுண்ட வைகுண்ட போயிடுவாங்களா?
ஓகே, இப்ப பகவான் வந்து இவங்க எல்லாத்தையும் படைச்சார் அப்படின்னா அவங்க அவங்க போஸ்ட்டை உருவாக்கி அந்தந்த ஜீவாத்மா போஸ்ட் கொடுத்திருக்கார் அப்படின்னு அர்த்தம். அது அவங்க அவங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கு. அவங்க பகவானுக்கு இதை நான் பகவானுடைய கருணையினால பகவானுடைய வேலையை பகவானுக்காக செய்யறேன் அப்படின்ற எண்ணத்தோட பக்தியோட செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு மோட்சம் கிடைச்சிரும். அவங்க செய்யறது நிஷ்காம கர்மயோகமா மாறி மோட்சம் கிடைச்சிரும். இதை நான் தான் செய்யறேன், நான் தான் சிவன், நான் தான் பிரம்மா, நான் தான் இந்திரன் அப்படின்ற அகங்காரத்தோட செஞ்சாங்கன்னா அப்பப்ப தட்டிக்கிட்டே இருப்பார். நீ பண்ணலப்பா நான் தான் பண்றேன், நீ பண்ணலப்பா நான் தான் பண்றேன்னு தட்டி தட்டி விட்டே இருப்பார். அவங்க அகங்காரத்தை போக்கிட்டே இருப்பார். மேக்சிமம் அவங்களுக்கு வந்து ஒரு ஆஹ் நல்ல பக்தனுடைய சங்கம் கிடைச்சது அப்படின்னா அவங்களுக்கு மோட்சம் கிடைப்பதற்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்கு. நாரதர் அப்பதான் அதனால அங்கங்க போயிட்டே இருப்பார். நாரதர் எதுக்காக படைச்சிருக்காரு அப்படின்னு, நாரதர் எதுக்காக வச்சிருக்காரு அப்படின்னா அவர் இதான் பண்ணுவார். எல்லா தேவர்களுக்கும் போய் என்ன பண்ணுவார், அப்பப்ப சத்சங்கம் கொடுத்துட்டே இருப்பார், அப்பப்ப ஹரிநாமத்தை சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். சோ இப்படியாக பக்த சங்கத்தினால அவங்களுக்கு கண்டிப்பா மோட்சம் கிடைக்கும். பிரம்மா பொறுத்த வரைக்கும் அவர் நம்முடைய நம்முடைய சம்பிரதாய ஆச்சாரியர், கண்டிப்பா அவர் பக்தர், அவருக்கு மோட்சம் இருக்கு. ருத்ரன், இந்திரன் இவங்களாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எந்த சுச்சுவேஷன் இருப்பாங்க, ஒவ்வொரு இது ஒண்ணு ரெண்டு கிடையாது இல்லையா? எத்தனையோ பிரபஞ்சங்கள் இருக்கு, எத்தனையோ இந்திரர்கள் இருக்காங்க, எத்தனையோ ருத்ரர்கள் இருக்காங்க, எத்தனையோ அக்னி வாயுலாம் இருக்காங்க அந்த ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்கும். அப்ப அவங்களுடைய நிலைமை நம்முடைய நிலைமை மாதிரிதான். நாம் பக்தி செஞ்சோம் அப்படின்னா நாமும் போக முடியும். அதே போல அவங்களும் பக்தி செஞ்சாங்கன்னா அவங்களும் போக முடியும். அதற்கு பக்தனுடைய சங்கம் இருந்துச்சு அப்படின்னா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இது இவங்களுக்கு இதுதான் கிடைக்கும், உங்களுக்கு இதுதான் ரூல் அப்படின்னு ஒன்றும் கிடையாது சாஸ்திரத்துல. இவங்க இதுதான் ஆக போறாங்க, இதுக்கப்புறம் இவங்க மோட்சம் போக போறாங்க அப்படின்லாம் எதுவும் கிடையாது. பக்தி செஞ்சா யாரா இருந்தாலும் மோட்சம் போகலாம்.
அப்புறம் குருஜி, நாரதர் வந்து நெ- எல்லா லோகத்துக்கும் இப்போ சஞ்சரிச்சிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க. இப்ப க- இதுக்கு முன்னாடி யுகத்துல கிருஷ்ணர் யுகத்துல நேரடியா நிறைய பேர் அவரை தரிசனம் பண்ணிருக்காங்க. அஹ் கலியுகத்துல கூட அவர் வந்தாருன்னு சொல்றாங்க. இப்பயும் வராருங்க, நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாருங்களா?
தெரிய மாட்டேங்கிறாரே,
ஓ, அதுதான் கேட்டேன் குருஜி.
தானே பிரச்சனை. தெரிஞ்சா பரவாயில்லையே. நமக்கு இந்த கலியுகத்துல பிரபுபாதரை பார்த்திருக்காங்க. அவரும் நாரதனுடைய பிர- பிரதிநிதி தான். அவர் என்ன பண்ணாரு? உலகம் முழுவதும் போய் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை பிரச்சாரம் பண்ணார். நாரதர் பண்ண அதே வேலையை தான் பண்ணார். அவர் ஒன்றும் புதுசா ஒன்றும் பண்ணல. ஸோ அதனால அவர் நம்ம வந்து கலியுக நாரதர் கூட சொல்லி சொல்லலாம், பிரபுபாதரை சொல்லலாம். ஏன்னா நாரதர் என்ன பண்ணாரு? எல்லா இடத்துக்கும் போய் ஹரிநாமத்தை சொல்லி கொடுப்பாரு, எல்லாத்தையும் பக்தரா மாத்துவார். அதை பிரபுபாதரும் பண்ணாரு. ஸோ அதனால நம்ம அவருடைய ரூபத்தில் நாரதரை பார்க்க முடியும்.
Okay
அவருடைய ரூபத்தில் நம்ம வந்து அஹ் பிரகலாதனை பார்க்க முடியும். அவருடைய ரூபத்தில் நம்ம வந்து துருவனை பார்க்க முடியும். நமக்கு அந்த அளவுக்கு இன்னும் தகுதி இல்லை, நாரதரை பார்க்கக்கூடிய அளவுக்கு தகுதி கிடையாது.
okay
பட் நம்மளுக்கு பிரபுபாதரை பார்க்கக்கூடிய அளவுக்கு தகுதி கிடைச்சிருக்கு, அதுவே பெரிய விஷயம். நாமெல்லாம் பிரபுபாதர் பிறந்த ஒரு நூறு வருஷத்துக்குள்ளதான் நம்மளாம் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இப்ப ராமானுஜர் தோன்றினார் அப்படின்னா ராமானுஜருடைய சமகாலத்துல வாழ்ந்தாங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் பெரிய பாக்கியம். நாமெல்லாம் ராமானுஜருடைய சமகாலத்துல வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெரிய பாக்கியம். அது போல நாமெல்லாம் பிரபுபாதருடைய சமகாலத்துல வாழ்ந்திருக்கோம், அவர் போன கொஞ்ச காலத்துல தான் நாங்க பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறது பெரிய பாக்கியம் நமக்கு எல்லாருமே.
okay Guruji, thank you Guruji. Hare Krishna Guruji.
okay.